To Mothotv. இப்போ நம்ம லைவில் தான் இருக்கோம். 8/4/2025ஓட Keralalotteryguessing தான் பார்க்க போகிறோம். யார் குழுக்கா உங்களுக்கு தெரியும், ஸ்ரீசக்தி SS 462 தான் குழுக்கள். இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு அடுத்த வீடியோன்னு ஆல்ரெடி என்னோட கெஸிங் வீடியோ எடுத்து நேற்று ஈவினிங் அப்லோட் பண்ணேன். அதில் வந்த பெஸ்ட்டு கமெண்ட் தான் இந்த வீடியோ அமைய போகுது. ஸோ வீடியோ எங்கே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாவோ இல்லை ரெகுலராகவோ பார்க்குற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். ஸோ don't delay, subscribe பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோ கொஞ்சம் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். அதே மட்டும் உங்களோட கெஸிங் நம்பர் என்னவோ இப்போ லைவில் கமெண்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரி நம்பர் அமையுது, எந்த மாதிரி நம்பர் ஃபோக்கஸ் ஆகுது, எல்லாத்தையும் டோட்டலாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு லைக் ஒன்று கொடுத்துட்டு பாருங்கள். முடிஞ்ச வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுற ஒரே ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் வரும். அதே மட்டும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்கவே மறக்காதீங்க. அதே மட்டும் உங்களோட கமெண்டை ட்ரா பண்ணுங்கள். ஆல் போர்டு 4 பப்ஜி மனோ. ஓகே, நான் கிட்டத்தட்ட இந்த போர்டில் எழுதுகிற நம்பர் உங்கள் கெஸிங்கோடு இருக்க. ஹாய் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மேட்சாக தான் பாருங்கள். மேட்சாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஹாய் சுபாகர், எல்லாத்துக்கும் ஹாய்ங்க. 248. ஓகே, 084 கெஸிங்க. 5 2 4 7. ஸோ நான் ஒரு நம்பர் எதிர்பார்த்த அந்த நம்பர் இன்னும் வரல. Okay fine. அப்போ அன்றைக்கி அந்த நம்பர் ஃப்ரீயாக விட்டுறாங்க நான் நம்புகிறேன். மேபி உங்களுக்கு அவங்க கிட்டத்தட்ட அவங்களோட ஃபைனல் கெஸிங் நம்பர் தான் கொடுத்துட்ருக்காங்க. அந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் கொஞ்சம் தட்டி தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், விட்டாதீங்க. ஸோ அதே மட்டும் Abcnumber பார்த்தோம்னா இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு உங்களுக்கு அடுத்த வீடியோ. நீங்கள் பண்ண கமாண்ட் ஓரியன்ட் தான் அமைய போகுது இந்த வீடியோ. ஸோ ஏ போர்டை பொறுத்த முடிய 5 6ஓட ஆதிக்கம் அதிகமாகும். பி போர்டை பொறுத்த முடிய 0 4ஓட ஆதிக்கம் அதிகமாகும். 4 5 2 என்னப்பா 4 5 2 கிட்டத்தட்ட 3 பேர் டிஃப்ரெண்ட் நம்பர் கொடுத்தாங்க. ஸோ 4 5 2. ஸோ நான் கண்டிப்பாக யோசிக்காமல் ஏ போர்டு 5 போடுறேன். எடுத்தோன்னே 8 9 9, சரி 8 8 9 9 1 8, ஆல் போர்டு 2 7 பாக்ஸ். ஸோ இப்போ நீங்கள் பண்ணுற கமாண்டை தயவு செய்து வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் பதிவு பண்ணுங்கள். அப்போ தான் என்னால் பெஸ்ட்டு கமாண்ட் எடுக்க முடியும். நம்ம சேனலை பொறுத்த முடிய ஸோ சரியான டைமிங்க்கு வீடியோ வரதில்லை. ஆனால் எவ்ரிடே நான் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். ஸோ அதனால் சரி எப்போ வரும்னு நான் கொஞ்சம் ஒர்க் ஷெடியூல் இருக்கிறதுனால கிடைக்கிற டைமில் வீடியோ பண்ணிகிட்ருக்கேன். அதனால் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா நான் லைவ் அந்த உடனே நோட்டிஃபிகேஷன் வந்து பட்டனில் வந்து சேர்ந்துடும். லைவ் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே இந்த பக்கம் நோட்டிஃபிகேஷன் பட்டனில் ஆன்லைன் கொஞ்சம் கிளிக் பண்ணி விட்டுருங்க. அதே மட்டும் பி போர்டை பொறுத்த முடியும் 0 4, சி போர்டை பொறுத்த முடியும் 8 1. ஸோ சப்போர்ட் நம்பரை 9 கொண்டு வந்திருக்கேன். 9 உங்களுக்கு தெரியும். Abcnumber எதில் வேணால் அமையும். ஸோ சப்போர்ட் நம்பரை பொறுத்த முடியும் இந்த நம்பர் உங்கள் கெஸிங்லேயோ இல்லை உங்கள் ட்ரிக்லேயோ இல்லை உங்கள் கணக்கு வழக்கில் இருக்கான்னு பாருங்கள். இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. அதே மட்டும் இந்த இருக்க நம்பர் இந்த போர்ட்லையும் இருக்கான்னு கொஞ்சம் கவனிங்க. அதே மட்டும் உங்களுடைய ஏ போர்டு என்ன, பி போர்டு என்ன, சி போர்டு என்ன, எல்லாத்தையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ண மறக்கவே மறக்காதீங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்பர் டார்கெட் பண்ணிட்டோம். நம்ம இதுலேருந்து எடுத்த Abc நம்ம மிக்சிங் 3 டிஜிட் நம்பர் பார்த்தலாம். இந்த போர்டை கொஞ்சம் மேஜராக ஃபோக்கஸ் பண்ணி பாருங்கள். இந்த போர்டில் இருக்க நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆனாலும் கொஞ்சம் தட்டி தூக்குங்க, விட்டுறாதீங்க. ஏ போர்டு 5 5 3 ஓகே 153 2 2 7 5. இதில் பார்த்தீங்கன்னா 508 641 மேலே கொஞ்சம் கண் இருக்கட்டும். அதே மாதிரி 056 481 596 இந்த மாதிரி நம்பரும் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சான்னு பாருங்கள். மேட்சாக இருக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்க. சங்கனத்தை நல்லா கெஸ் பண்ணியிருக்கீங்க. கொஞ்சம் டெஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கீங்க. உங்கள் கெஸிங்கை பார்த்தேன். வர நீங்கள் ஒரு பெஸ்ட்டு கமாண்டாக வந்துட்டுருக்கீங்க. 481 அதே மாதிரி 884 மேலே கொஞ்சம் கண் இருக்கட்டும். அதாவது 016 596 918, அதே மட்டும் 049 392 இந்த மாதிரி நம்பர் உங்கள் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆகுதான்னு பாருங்கள். நீங்கள் ஒரு நம்பர் ரெண்டு நம்பரை கெஸ் பண்ணிட்டு தான் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் இந்த போர்டு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த போர்டில் இருக்க நம்ம கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சுனாலும் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மிஸ் பண்ணி நான் திரும்ப திரும்ப சொல்கிற ஒரே வார்த்தை தான், பாக்ஸ் போட மறக்காதீங்க. நீங்கள் பாக்ஸ் போடும் பட்சத்தில் பிசியோ இல்லாட்டி ஏபிசியோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாக இருக்குது. முடிஞ்ச அளவு பாக்ஸ் போட மறக்கவே மறக்காதீங்க. 2 7 ஆல் போர்டு 2 5 ஓகே. அதே மட்டும் ஏபிபிசி ஏசி நம்பர் பார்த்தலாம். இது தனி ட்ரிக்கில் எடுத்த வீடியோங்க. நீங்கள் பண்ண கமாண்டோட சப்போர்ட் நம்பர் எடுத்த ட்ரிக்கு தான் அது. ஸோ ஏ போர்டு பொறுத்த முடிய ஓகே ஃபைன் 0 7 7 பாக்ஸ் 7 0. இதை டபுள்ஸ் ஓரியண்டாக பாக்ஸ் போடுறதுங்க. டபுள்ஸ் ஓரியண்டாக நீங்கள் பாக்ஸ் போட்டால் 3 நம்பர் தான் வரும். உங்கள் கெஸிங்கில் டபுள்ஸ் இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைனா ஃப்ரீயாக விட்டுருங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 58 61 90. இது எப்படின்னா ஒரு சிம்பிளாக சொல்ல போனால் நீங்கள் ஒரு 5 டார்கெட் பண்ண போகிறீங்க வைங்களேன். இப்போ 5ஓட கெஸிங் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா 5 நான் கொண்டு போகிறேன். 5க்கு முன்னாடி 7 அமைஞ்சிருக்கு, 5க்கு பின்னாடி 8 அமைஞ்சிருக்கு. ஸோ இதை பாக்ஸ் போடும் பட்சத்தில் எப்படி அமையும்னா 857 இல்லாட்டி 875 இல்லாட்டி 785 இந்த மாதிரி உங்களுக்கு 6 செட் ஆஃப் நம்பர் அமையுங்க. இந்த 6 நம்பரில் உங்களுக்கு ஒரு 3 நம்பர் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். கண்டிப்பாக ஏபிசிக்கோ பிசிக்கோ வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து ஒரு சிங்கிள் போர்டு சப்போர்ட் நம்பரில் பாருங்கள். உங்கள் கெஸிங்கோட இது சிங்கிள் போர்டில் கொஞ்சம் மேட்ச் ஆச்சாலும் கொஞ்சம் தட்டி தூக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் பார்த்தீங்கன்னா 58 61 90 27 36 75 43 02 14 89 இந்த மாதிரி நம்பரும் கெஸிங்கோட கொஞ்சம் மேட்ச் ஆச்சாலும் இல்லை உங்கள் கெஸிங்கோட இருந்தாலும் கொஞ்சம் கண்டிப்பாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள், விட்டுறாதீங்க. ஸோ நேற்று போட்ட வீடியோ என்னோடய ட்ரிக்ஸு, இதுவும் என்னோடய ட்ரிக்ஸ் எடுத்தது தான். என் ட்ரிக்ஸை சின்ன டெமோ பார்த்துடலாம். ஸோ நீங்கள் நம்ம Mothotv நம்ம ப்ளேலிஸ்ட்டு போங்க. ப்ளேலிஸ்ட்டில் கிட்டத்தட்ட ஒரு 7 வீடியோஸ் கொடுத்துருப்பேங்க.
அந்த 7 வீடியோஸ் என்னென்ன வீடியோஸ்னால், Abcnumber எப்படி இருக்கிறது, பிசி நம்பர் எப்படி இருக்கிறது, C board means all board number எப்படி இருக்கிறது, ஸோ கேலண்டர் கெஸிங்னா என்ன, அதோட இம்பார்ட்டன்ட் எப்படி அமையும், பவர் நம்பரோட பெனிஃபிட் என்ன, எல்லாமே உங்களுக்கு ஒரு 7 வீடியோஸாக இருக்குது. அந்த 7 வீடியோஸை விசிட் பண்ணி பாருங்கள். நீங்களே ஒரு அருமையான வின்னிங் நம்பர் எடுக்கிறதுக்கு இது வழிவகுத்து கொடுக்கும். கொஞ்சம் மறக்காமல் ப்ளே பண்ணுங்கள். ஆனால் இதுலேருந்து நான் இன்னொரு போர்டு போட மாட்டேன் இருந்தால் 7 கொண்டு போகிறேங்க சி போர்டு. ஆக்சுவலாக நான் 9 மேலே கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருந்தேன். ஆனால் 9ஓட ஆதிக்கம் லைவில் ரொம்ப ரொம்ப கம்மியாகவே இருக்குது. ஸோ அதனால் 9 பிளான் பண்ணல நான். ஸோ 2-3 இடத்துல தான் வந்திருக்கு. அது சிங்கிள் ஆள் தான், ஒரே ஆள் தான் அந்த 9 கமாண்ட் பண்ணிகிட்டு இருந்தார். சில 9 ஓரியண்டாக போகல. அதே மாதிரி அவர் டார்கெட் பொறுத்த மாதிரி 5 நான் கண்டிப்பாக கொண்டு போகிறேன். நீங்கள் பண்ண கெஸ்ஸிங்கோட 5ஓட ஆதிக்கம் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. அதே மட்டும் 5 2 4ஓட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. ஸோ பவர் நம்பர் பார்த்துலாம். பவர் நம்பர் பொறுத்த மட்டும் உங்களுக்கு சொல்ல போகிற ஒரே ஒரு விஷயம் தாங்க. உங்களுக்கு எந்த ஒரு கெஸ்ஸிங்குமே பண்ண தெரியல, நான் ஏதோ ஒரு நம்பர் குத்து மதிப்பாக தான் நான் எடுத்து ப்ளே பண்ணுவேன், அப்படிப்பட்ட நீங்கள் தனிநபராக இருக்கும் பட்சத்தில் வாரத்தில் 7 நாளுமே இந்த பவர் நம்பரில் மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். ஸோ 7 நாளில் கிட்டத்தட்ட ஒரு 5 நாளுக்கிட்ட ஸோ பிசியோ ஏபிசியோ வின் பண்ண கொஞ்சம் சான்ஸ் அதிகமாகவே இருக்குது பவர் நம்பரை பொறுத்த முடியும். ஸோ நம்ம சேனலில் பவர் நம்பரோட ஆதிக்கம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. ஸோ மேபி இதுக்கு ஒரு லக்கு தேவை. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நாள் ஒரு நாள் லக்கு அமையுங்க. இல்லை 732 213 057 நம்ம நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கோடையோ இல்லாட்டி உங்கள் கெஸ்ஸிங்கே பண்ண தெரியாத பட்சத்தில் வாரத்தில் 7 நாளுமே இந்த போர்டு மட்டும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நான் டபுள்ஸை பொறுத்த முடியும் பார்த்தா 99 போயிருக்கேன். ஸோ லைவில் டபுள்ஸோட ஆதிக்கம் எந்த மாதிரி அமையுதுன்னா, ஒரு இடத்துல 77 பார்க்க, இங்கே தான் 77 பார்த்தேன், இங்கே இடத்துல 88 99 பார்த்துருக்கேன், 88. ஸோ ஆனால் பெரிய லெவலில் டபுள்ஸோட ஆதிக்கம் இல்லை. அவர் டார்கெட் பொறுத்தவரை 2 இல்லாட்டி 4 நான் கொண்டு போகிறேன். ஸோ நான் இங்கேயும் 5 4 கொண்டு வரேங்க. 7 6 5. So rummy number okay. நீங்கள் ரம்மி ப்ளே பண்ணுற மாதிரி இருந்தால் ராஜா நீங்கள் ஒரு டபுள்ஸையும் சேர்த்து ப்ளே பண்ணி விடுங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மட்டும் ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா 8 1லேருந்து ஒரு நம்பர் இறங்குறதுக்கும் அகெயின் 9 இறங்குறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த நம்பர் உங்கள் கெஸ்ஸிங்கோடு இருந்தால் ப்ளே பண்ணுங்கள், இல்லைனா டோட்டலாக ஃப்ரீயாக விட்டுருங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நான் திரும்ப சொல்கிறேன், நம்ம சேனலில் ரோகிணி மொத்தம்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் இருக்குது. ஸோ விருப்பம் உள்ளவங்க அந்த சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இது அப்படியே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. இப்போ நீங்கள் பண்ண கமெண்ட் வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பதிவு பண்ணுங்கள், அப்போ தான் என்னால் பெஸ்ட்டு கமெண்ட் எடுக்க முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இன்று வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். Thank you, bye bye. அதே மாதிரி உங்களோட கெஸிங் நம்பரை கொஞ்சம் கமெண்ட் பண்ணி விடுங்க.